ஐபிஎல் வந்து சூடு பரட்டே இருக்குது. இப்பதான் ஒரு வாரம் தான் முடிஞ்சிருக்கு. வழக்கமா வந்து சிஎஸ்கே வந்து அந்த சாப் அண்ட் சேஞ்ச் நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணாத ஒரு ஸ்குவாடு, பண்ணாத ஒரு டீம் தான்.
ம்.
சேப்பாக்கு இதை விட பெஸ்ட் ஸ்குவாட் கிடையவே கிடையாது. ஒரு பக்கம் அஸ்வின் சுத்த, இன்னொரு பக்கம் ஜட்டு போட, இன்னொரு பக்கம் 100 போட, 12 ஓவர் ஆஃப் ஸ்பின்ல சோக் பண்ணுவான்னு பார்த்தா ஆர்சிபி நம்மள ஜோக் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. மேட்ச் எப்படி போனா கொஞ்சம் வந்து இவங்க தானே ஒரு ராஜஸ்தான் ராயல்ஸ் தானே. இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ் அவங்க வந்து போன வருஷம் மாதிரி லீத்தல் இருந்த மாதிரி போலிங்க பெருசா இல்லை. நிதிஷ் ராணான்னு ஒருத்தரை ஃபார்முக்கு வர வச்சது. மனுஷன் சும்மா கிரவுண்ட்ல வந்து சுத்தி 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 அடிச்சாரு. இன்னைக்கு போலிங் வைஸ் சிஎஸ்கே பெருசா எங்கேயும் தப்பு பண்ண மாதிரி தெரியல. ஆல்ரெடி ஒரு 2 வருஷம் முன்னாடி சேப்பாக்ல இதே சந்தீப் சர்மா வச்சு இதே இந்த 20 ரன்னை டிஃபெண்ட் பண்ணி 3 ரன்ல ஜெயிச்சாங்க.
ம், ம்.
அவங்க வேற எங்கேயாவது தோத்துனா கூட இந்த பிரச்சனை இருக்காது. ஹோம்ல உங்க கண்டிஷனை சூப்பரா மாஸ்டர் பண்ணி ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டாங்கிறத போது ஒண்ணுமே இல்லை. ஸ்பின்னர் யார் வந்தாலும் சிவம் துபே அடிச்சிருவாரு, சிவம் டுபேனா எப்படி, சிவம் டுபேனா இப்படின்னு ஏகப்பட்ட டாக் இருந்துச்சு. இருந்தாலும் தைரியமா நான் போடுறேன், முடிஞ்சா நீ அடி அப்படிங்கிற மாதிரி லெக் ஸ்பின்னர் வச்சு போட்டாங்க. எல்லாருமே வந்து அந்த ஊர்ல இருக்க சிஎஸ்கே ஃபேன்லாம் கிடையவே கிடையாது. இங்க டிக்கெட் கிடைக்காம இங்க இருந்து டிராவல் பண்ணி மத்த ஊர்ல போய் பாக்குறவன் தான் இருக்கான். அந்த டீம் வின் ஆகாத போது அந்த ஃபேன் வந்து என்ன ஆகுறான்னா, என்னடா நம்ம சப்போர்ட் பண்ண டீம் இப்படி ஆச்சே, நம்ம இப்படி ஆச்சே போச்சே அப்படின்னு ஒரு வந்துடும்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ. ஓகே. அடுத்தடுத்த மேட்சஸ் ஆஃப் சிஎஸ்கே எப்படி இருக்கும்ன்ற உங்களோட கண்ணோட்டங்கள் ஏதாவது இருக்கா? ஹலோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேன். அதாவது வந்துட்டு ஐபிஎல் தொடர்ந்த நாட்கள்ல இருந்தே இன்னிய வரைக்கும் வேற லெவலா போயிட்டு இருக்கு. அண்ட் நம்மளோட சிஎஸ்கே வந்துட்டு அட்டகாசமா விளையாட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி வந்துட்டு அவங்களோட ஆப்போனன்ட் டீம்ஸ் எல்லாருமே அதோட வேற லெவலா விளையாட்டு இருக்காங்க. And we have our very own நம்மளோட கிரிக்கெட் அனலிஸ்ட் நம்மளோட ஷாம் சார் இருக்காங்க. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சஞ்சய், சொல்லுங்க. ஐபிஎல் வந்து சூடு பரட்டே இருக்குது. இப்பதான் ஒரு வாரம் தான் முடிஞ்சிருக்கு. இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நிறைய nail biting contest, one sided contest எந்த மேட்சும் போல ஒரு ஃபைட் அட்லீஸ்ட் புட் அப் பண்ண மேட்ச் வந்து நிறைய போயிட்டு இருக்குது. அண்ட் இன்னைக்கு மேட்ச் சரியான ஃபைட்டு, அதை பத்தி தான் கண்டிப்பா பேசி ஆகணும் நம்ம.
CSK versus Rajasthan Royals எப்படி இருந்தது? அண்ட் அதுவும் வேற இன்னைக்கு நேத்து தான் வந்துட்டு சிஎஸ்கே நம்மளோட ஹவுஸ்ல முடிச்சுட்டு அப்படியே பறந்துட்டாங்க அங்க. அண்ட் மேட்ச் எப்படி உங்களோட பார்வையில்?
வழக்கமா வந்து சிஎஸ்கே வந்து அந்த சாப் அண்ட் சேஞ்ச் நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணாத ஒரு ஸ்குவாடு, பண்ணாத ஒரு டீம் தான். ஒரு பிளேயர் ஃபார்ம்லேயே இல்லைனாலும் அந்த பிளேயரை பேக் பண்ணி கடைசி வரைக்கும் ஒரு லாங் ரோப் கொடுத்து அவருக்கு அவர் மேல செல்ஃப் ரியலைசேஷன் வந்து அவர் இந்த டீமுக்காக நம்ம உயிரை கொடுக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு பூஸ்டர் கொடுக்குற டீம் தான் CSK. But for the first time ஒரு மூணாவது மேட்ச்லேயே வந்து ஒரு மூணாவது டிஃப்ரெண்ட் ஒரு பிளேயிங் லெவனோட சிஎஸ்கே போன மாதிரி இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடின எல்லிஸ் நேத்தன் எல்லிஸ் செகண்ட் மேட்ச்ல ஆடல. செகண்ட் மேட்ச் ஆடின சாம் கரனும் தீபக் ஹூடாவும் இன்னைக்கு தேர்ட் மேட்ச்ல இல்ல. ஸோ அவங்களே இன்னுமே வந்து அந்த ஒரு மெகா ஆக்ஷனுக்கு அப்புறம் எப்பவுமே வந்து அந்த ஒரு ஸ்ட்ராங் கோர் செட் பண்ணி போயிட்டு இருக்க டீம் வந்து எப்பவுமே அந்த ஒரு அந்த திருப்பி அந்த எந்தெந்த ஸ்குவாட் யாருங்க விட்டு போனாங்க, எந்தெந்த இடம் நமக்கு காலியா இருக்கு, எந்தெந்த இடம் வந்து புதுசா வந்து நம்ம வந்து அதுக்கான ரீப்ளேஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சர்ச்லேயே இருப்பாங்க கொஞ்ச நாள் வரைக்கும். ஸோ அதனால என்னவோ அந்த சீசன் வந்து கொஞ்சம் அப்படியே அப்படியே போயிடும். அடுத்த சீசன் ஸ்ட்ராங்கா செட் ஆகி கப் அடிப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த ஸ்குவாட் வந்து கிட்டத்தட்ட அப்படிதான் வந்து உங்களுக்கு என்னவோ சிஎஸ்கே எடுக்கப்பட்ட போது சேப்பாக்கு இதை விட பெஸ்ட் ஸ்குவாட் கிடையவே கிடையாது. ஒரு பக்கம் அஸ்வின் சுத்த, இன்னொரு பக்கம் ஜட்டு போட, இன்னொரு பக்கம் 100 போட, 12 ஓவர் ஆஃப் ஸ்பின்ல சோக் பண்ணுவான்னு பார்த்தா ஆர்சிபி நம்மள ஜோக் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்படியே சூடோட சூடா கிளம்பி இன்னைக்கு அங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் போன போது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சொன்னாங்க.
<laughs>
திருப்பி 2020க்கு அப்புறமா வந்து நடந்த கிளாஷஸ்ல சிஎஸ்கே வந்து 2 மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட. 6 மேட்ச் என்னவோ வந்து ராஜஸ்தான் ராயல்ஸே ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா இங்க இருந்து போன அஸ்வின் அங்க ஆடினாரு. ஸோ ஒரு ட்ரிக்ஸ் ஆஃப் the trade தெரியும்.
ஆமா. கண்டிப்பா.
சேப்பாக்லேயே வந்து புல் பண்ணாங்க, எல்லாமே கொண்டு வந்தாங்க. அவங்க வந்து அவங்க அவங்க ஸ்ட்ராட்டஜி வைஸ் கரெக்டாக சூஸ் பண்ணாங்க. ஓவர் 10 உங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல்ல ஃபார்ம் இருந்த பிக் பாஷ்ல ஆட்டு வந்து ஃபார்ம்ல சூப்பராக இருந்த ஓவர் 10 உள்ள இறக்குனாங்க. அண்ட் அதுக்கு மேல வந்து கரெக்டா ஏத்த மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து அங்க வந்து நம்ம இவரை தூக்குனாங்க. யார் நம்ம ஹூடா வந்து அவர் பேட்ல இருந்து ரன்னே வரலன்னு சொல்லிட்டு ஹூடா தூக்கிட்டு விஜய் சங்கர் இறக்குனாங்க. மூவ் கரெக்டான மூவ் தான், பெருசா தப்பும் எதுவும் ஆகவுமே இல்லை. மேட்ச் எப்படி போனா கொஞ்சம் வந்து இவங்க தானே ஒரு ராஜஸ்தான் ராயல்ஸ் தானே. இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ் அவங்க வந்து போன வருஷம் மாதிரி லீத்தல் இருந்த மாதிரி போலிங்ல பெருசா இல்லை. ஒரு போல்ட்டோட ஓப்பனிங் ஆரம்பிச்சு அந்த மாதிரி ஒரு போலிங்லாம் இல்லை. கொஞ்சம் வந்து ஒரு சொதப்பலான ஒரு போலிங் லைன் அப் தான். ஜோஃப்ரா ஆர்ச்சர் இன்ஜுரியில இருந்து வந்து ஆடிட்டு இருக்காரு. முதல் 2 ஓவர் மேட்ச்லயும் கண்ணாபின்னா அடிச்சாங்க Jofra Archer.
சூப்பர்.
So அவங்கள வந்து அந்த டீமை நம்பி ஓகே சில் சேஸ் பண்ண நம்ம வந்து சேஸ் பண்ணலாம்னு சொல்லி எடுத்தாங்க. டியூவும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுச்சு. ஏன்னா கொல்கட்டா மேட்ச்லேயே வந்து செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. குவிண்டன் டிகாக்லாம் கண்டாமணிக்கு அடிக்க ஆரம்பிச்சா. ஸோ சேசிங் அண்டர் the lights வந்து ஈஸியா இருந்த கிரவுண்ட் சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போனாங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்காத விஷயம், நிதிஷ் ராணான்னு ஒருத்தரை ஃபார்முக்கு வர வச்சது. மனுஷன் சும்மா கிரவுண்ட்ல வந்து சுத்தி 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 அடிச்சாரு. நிதிஷ் ராணா கிட்ட எப்பவுமே அந்த ஒரு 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 குற்றச்சாட்டு இருக்கும். ஒரு ஐபிஎல்னா ஒரு 3 இன்னிங்ஸ் ஆடுவாரு, இல்ல ஒரு 3 மேட்ச் ஒரு ஒரு தொடர்ச்சியா அங்க இங்க ஒரு இன்னிங்ஸ் அப்புறம் காணாம போயிடுவாரு. சேம் கம்ப்ளைண்ட் நம்ம சஞ்சு சாம்சனை சொல்ற மாதிரி தான். சஞ்சு சாம்சன் வந்து அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்கும், அப்புறம் டக்குனு அப்படியே காணாம போயிடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனா இன்னைக்கு நிதிஷ் ராணா அந்த கேம் அப்படியே வந்து அந்த ஒரு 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 ஸ்டேஜை செட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருந்தார்.
நிதிஷ் ராணா ஆடி இருந்தா ஸ்கோர் 200 கூட அவன் தாண்டி இருக்கும். இந்த டிஃபீட் மார்ஜின் அதிகமாக கூட ஆயிருக்கும். அந்த சிஎஸ்கே பவுலர்ஸை டேக் ஆன் பண்றதா இருக்கட்டும், அஸ்வின் அன்செட்டில் பண்ணாம இருக்கிறதா இருக்கட்டும், அங்க வந்து 200 ஸ்ட்ரைக் ரேட்ல வந்து இது நல்லா ரொம்ப பேட்டிங் பிச் பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்து பண்ணதா இருக்கட்டும், ராணா செட்ஸ் அப்பார்ட். கொஞ்சம் வந்து கேமை கையை விட்டு போனாலும் சிஎஸ்கே சூப்பரா புல் பேக் பண்ணாங்க.
ம் ம் ம்
பத்திரானா திருப்பி ஒரு பழைய ஃபார்மை வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. பழைய ஃபார்ம் கரெக்டா வந்து பிடிச்சி கொண்டு வந்துட்டாரு. நூர் அகமத் எட்டான அவரோட வேலை பிக்கப் விக்கெட்ஸ் எடுக்கிறது, அந்த விக்கெட்ஸ் எடுக்கிறது கரெக்டா அவர் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிட்டாங்க. போலிங் வைஸ் சிஎஸ்கே பெருசா எங்கேயும் தப்பு பண்ண மாதிரி தெரியல. கொஞ்சம் ஜட்டு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போட்டுருக்கலாம் அந்த மாதிரி தோணுச்சு. அஸ்வின் ஒருத்தர் தான் கொஞ்சம் முதல்ல அடிவானார், பட் அதுலயும் கடைசியில புல் பேக் பண்ணிட்டாங்க.
அப்படி அப்படி ஆ ஆ
ஒரு 200 மேல போக வேண்டிய ஸ்கோரை புல் டவுன் பண்ணி 183 கொண்டு வந்துட்டாங்க, which is an ideal score. அந்த இடத்துல ஐடியல் சேசிங் ஸ்கோர்.
ம் ம்
ஆனா எங்க அவங்க மிஸ்கால்குலேட் பண்ணாங்கன்னா, ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து ரன் கொடுத்திருந்தாரு பாத்தீங்களா, ரன் மிஷின் ஜோஃப்ரா ஆர்ச்சர் கிட்ட இருந்து அப்படி ஒரு ஓவர் அவங்க எதிர்பார்க்கல. அந்த இப்ப பாருங்க, மேட்ச் டிஃபரன்ஸ் வந்து வின்னிங் மார்ஜின் வெறும் 6 ரன்.
ம் ம் ம்
அந்த ஒரு ஓவர்ல ஒரு பவுண்டரியோ, ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஒரு பவுண்டரி போயிருந்தா முடிஞ்சிருக்கும், மொத்தமா முடிஞ்சிருக்கும்.
முடிஞ்சிரும். ம்
அந்த பவர் பிளேல 2 ஓவர் போட்டு ஒரு ரன், ஒரு விக்கெட்டு, ஒரு மெய்டன் அப்படின்னு போட்ட போது அங்கேயே வந்து அந்த சிஎஸ்கேவோட அந்த பேஸ் எங்கேயோ கொஞ்சம் அந்த ஆட்டி பார்த்த மாதிரி வந்து இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஃபீல்டிங் பண்ணும்போது பேர் என்ன கேட்சை விட்டாங்க, ஹிப்ரான் ஹெட்மயர் கேட்சை விட்டாங்க. பட் அது பெருசா இல்லை, ஹெட்மயர் அங்கே ஒன்று அடிச்சா பெருசா ஒன்றும் மேஜர் டென்ட்டை வந்து பெருசாலாம் கொடுக்கல.
ம் ம்
183 வந்து அவங்க முக்கிய முறைக்கு தான் வந்தாங்க. அவங்க வந்து ஹசரங்கா மேலே விட்டு ஹெட்மயரை வந்து கீழே வச்சு சுபம் டூபேவை வந்து இம்பாக்ட் சபா அனுப்பாம குமார் கார்த்திகை இம்பாக்ட் சபா அனுப்பி அவங்களும் நிறைய கிளவுன் மூவ்ஸ் நிறைய பண்ணி தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து 2 பேர்ல யார் அதிகமா தப்பு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதிகமா தப்பு பண்றவன் லூசர், கம்மியா தப்பு பண்றவன் வின்னர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய தப்பான மூவ்ஸ் அந்த பக்கம் இருந்துச்சு. ஆனா சிஎஸ்கே என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப அந்த giving respect to the bowler அப்படின்னு சொல்லுவாங்க, giving too much of respect to the bowler அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இருப்பாங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சர் ரொம்ப வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்தவங்க ஆடிட்டாங்க. அதுதான் அப்படியே வந்து அந்த மொமெண்டத்தை குறைச்சு விட்டுச்சு. Kudos to Riyan Parag. நிறைய அவர் வந்து எல்லாம் கலாய்ச்சாங்க. போன மேட்ச்லாம் அவர் வந்து ஆளை வர வச்சு காசு கொடுத்து வந்து காலில் விழ வச்சாரு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
ஆட்டிடியூட் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு எப்படியோ வந்து புல் டவுன் பண்ணிட்டாரு இந்த மேட்சை. அதாவது எங்கடா விட்டு போயிருமோ, சிஎஸ்கே கையில போயிருமோ இந்த மேட்சை, இதெல்லாம் இன்னும் இருக்குன்னு சொல்லி பிடிச்சே இருந்தாரு. சந்தீப் சர்மா அகேன்ஸ்ட் தோனி அண்ட் ஜட்டுங்கிறது பர்ஃபெக்டான மேட்சப். ஆல்ரெடி ஒரு 2 வருஷம் முன்னாடி சேப்பாக்ல இதே சந்தீப் சர்மா வச்சு இதே இந்த 20 ரன்னை டிஃபெண்ட் பண்ணி 3 ரன்ல ஜெயிச்சாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு அவங்க ஊரு, அவங்களோட ஹோமு, அதே சந்தீப் சர்மா. இன்னுமே வந்து சந்தீப் சர்மா வந்து அந்த ஒரு பழைய அந்த ஒரு கஸ்டமர், நான் கொஞ்சம் அந்த ஓல்டு கஸ்டமர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வச்சு முடிச்சு முடிச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ தெரியுது.
Sandeep Sharma has taken most number of wickets of Virat Kohli and Rohit Sharma in IPL.
ம் ம் வாவ்.
Virat கோலியையும் ரோஹித் சர்மாவையும் அதிகமா டிஸ்மிஸ் பண்ண போலர்ல சந்தீப் சர்மா ஒருத்தர். இவன் ஸ்ரேயாஸ் கோபால் அதே மாதிரி ஒருத்தவங்க வச்சிருக்காங்க. எதுக்கு அவங்க இது பண்ணாங்கன்னு தெரியல. ஓவர்டன் இன்னைக்கு கொஞ்சம் மேல வந்துருக்கலாம். ஆக்சுவலா தோனி வந்ததை விட ஓவர்டன் மேல வந்திருந்தா இன்னைக்கு கொஞ்சம் இந்த கேம் வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் ஈஸியா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. எனக்கு ஓவர்டன் வெயிட்டே பண்ணல. ஃபர்ஸ்ட் பாலே டக்குன்னு அழகா வந்து அந்த ஒரு அவ்வளோ ப்ரெஷர்ல வந்து கூலா வந்து சிக்ஸ் அடிச்சாரு. So had Overton coming up of Dhoni இன்னைக்கு மேட்சை மாத்திருக்குமா தெரியல. கொஞ்சம் வந்து ரிசல்ட்ஸ் மாறி. ஏன்னா மார்ஜின் வந்து ஒரு ஹிட் அவே தான், ஜஸ்ட் மார்ஜின் ஒரு ஹிட் அவே தான். சென்னை அவங்க போராடிட்டாங்க. ஒரு 50 ரன் தோல்வியில இருந்து ஒரு 6 ரன் தோல்விங்கிறது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு போராடி தோல்வியா பாக்குறேன். இது போராடி தோத்தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். பட் கிரெடிட் RR கொடுத்தே ஆகணும்.
ஓகே, வாவ், இவ்வளவு சொல்லிட்டீங்க. அண்ட் நேத்து மேட்ச்க்கும் அண்ட் இன்னைக்கு மேட்ச்க்கும் சிஎஸ்கே வந்துட்டு நேத்து எப்படி விளையாடுனாங்க அண்ட் இன்னைக்கு விளையாடுறாங்க, அந்த டிஃபரன்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ ரெண்டு மேட்ச்க்கும் சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நேத்து இப்படி விளையாடுனாங்க அண்ட் இன்னைக்கு இப்படி இருந்ததுன்ற.
இல்ல மேட்ச் இல்ல இல்ல மேட்சை ஜெயிக்கணும், இல்ல மேட்சை ஜெயிக்கணும்னு ஆடுறதுக்கும் இல்ல தேமேன்னு ஆடுறோம் கடமைக்கு ஆடுறதுக்கும் டிஃபரன்ஸ் இருந்துச்சுல.
ம்.
சென்னையில ஆடும்போது அவங்க கடமைக்கு ஆடின மாதிரி தான் இருந்துச்சு. டப்பு டப்புன்னு விக்கெட் போனோடனே சரி ஓகே நம்ம விக்கெட்டை விடக்கூடாது, நம்ம வந்து ஹோல்ட் பண்ணி ஆடணும் அப்படின்னு சொல்லி ஆடின மாதிரி இருந்துச்சு.
ஆ. ஆமா. ஆ.
வேற இந்த மேட்ச் வந்து பரவாயில்ல, நம்ம வந்து போராடலாம், நம்ம வந்து என்ன வருதோ வரல. நிறைய வந்து அந்த ரிஸ்க் டேக்கிங் ஷாட் நிறைய பார்க்க முடிஞ்சிச்சு.
ம் ம்.
உதாரணமா சொல்ல, திரிபாதி வந்து ரன் சுத்தமா வரவில்லை. என்ன பண்ண ஆரம்பிச்சு இறங்கி வந்து இஷ்டத்துக்கு சுத்த ஆரம்பிச்சாரு. ஃபர்ஸ்ட் வந்து இறங்கி இந்த வைல்டு ஸ்விங்லாம் சுத்த ஆரம்பிச்சாரு.
ம் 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 ம்.
அந்த சுத்த ஆரம்பிச்ச போது சில பால் பேட்ல பட்டு ரன் கொடுக்க செஞ்சது. அது ஒரு லெக் சைடு மட்டும் தான் அடிச்சிருந்தார். திருப்பி திருப்பி இந்த பக்கம் தான் இந்த பக்கம் தூக்கி தூக்கி அடிச்சிருந்தாரு. பரவாயில்ல, ஃபைன் லெக் பக்கம் தான் அடிச்சிருந்தாரு. ஏதோ ஒன்று வருதுல. அன்னைக்கு இந்த அட்டம் கூட நீங்க இங்க வரல, அன்னைக்கு இந்த அட்டம் கூட அங்க வரல. ஸோ அந்த intent to win the game அது வந்து இந்த மேட்ச்ல வந்து விசிபிளாவே தெரிஞ்சது சிஎஸ்கே கிட்ட இருந்து. மேபி அவங்க டீம் மீட்டிங்ல சொல்லியிருக்கலாம், இல்ல வந்து ஃபேன்ஸோட அந்த சோஷியல் மீடியா ரியாக்ஷனை பார்த்துருக்கலாம், இல்ல வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து பிளேயர்ஸ்க்கே தோணல. ஒரு 50 ரன்னுங்கிறது அவங்களோட ஹோம்ல அவங்களோட largest margin of defeat.
ம். ஆமா. ஆ.
So அது எங்கேயுமே அவங்க எதிர்பார்க்கல. அவங்க வேற எங்கேயாவது தோத்துனா கூட இந்த பிரச்சனை இருக்காது.
ம்.
ஹோம்ல உங்க கண்டிஷனை சூப்பரா மாஸ்டர் பண்ணி ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டாங்கிறத போது ஒண்ணுமே இல்லை.
அதான் ஆர்சிபி அடிச்சு போயிட்டானே என்ற அந்த ஒரு பாயிண்ட்ல தான் இருக்கு.
ஸோ அந்த ஒரு இன்டென்ட் இந்த சேஞ்ச் பண்ணுது. ஆமா, சரி, ஆர்சிபி சம்திங் அவங்க வந்து பயங்கரமா வந்து ஒரு ஹெட் டு ஹெட் ரெக்கார்ட் வச்சிருக்க டீம், ஒரு 10 மேட்ச் மேல ரெக்கார்ட் வச்சிருக்க டீம்.
ம் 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 ம்.
அண்ட் இந்த ஹோம்ல வந்து அவங்க வந்து 2008க்கு அப்புறம் ஜெயிக்கவே இல்லைங்கிற போது so mentally you have an upper hand.
ஆமா. ஆ.
இப்போ எப்படி வந்து மும்பை கூட ஆடின போது அங்க பும்ரா இல்ல ஹர்திக் இல்லைன்னும் போது மென்டலி ஓகே பரவாயில்ல நம்ம கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் அப்படின்னு தெரிஞ்சு உள்ள நுழையும் போதே கொஞ்சம் சிஎஸ்கே ஒரு அப்பர் ஹேண்ட் உள்ள நுழைஞ்சாங்களோ அதே மாதிரி ஆர்சிபி கூட அப்படிதான் அப்பர் ஹேண்ட்ல நுழைஞ்சாங்க. பட் ஆர்சிபி என்ன விதத்துல பண்ணாங்கன்னா, இது கண்ணா இது வரைக்கும் ஆடின ஆர்சிபி வேற, இப்போ நாங்க வேறங்கிற மாதிரி வச்சிருந்த விதமும் சரி, ருத்துராஜோட சில மூவ்ஸும் சரி பயங்கரமா கிரிட்டிசைஸ் செய்யப்பட்டது. எஸ்பெஷலி ஸ்பின்னுக்கு சுத்தமா வந்து அந்த கிராஸ் பேட் மட்டுமே ஆடக்கூடிய டிம் டேவிடுக்கு அகெயின்ஸ்டா ஒரு ஸ்பின்னரை வச்சு ஒரு பிளானை போடாம நீங்க வந்து சாம் கரனை ஓடி வந்து ஓடி வந்து போட வச்சதுதான் வந்து பாவம் மைசன் அப்படிங்கிற மாதிரி தான். அவரு ஒண்ணும் இல்லை, அழகா உள்ள டீப் இந்த கிரீஸ் போயிட்டாரு. ஸ்லோவா வருதா நான் நேரா அடிக்கிறேன், இல்லை நீ யாக்கர் போடுறீங்க நான் இப்படி அடிக்கிறேன், ஷார்ட் பால் போடுறீங்க நான் பின்னாடி தூக்கி அடிக்கிறேன், 3 சிக்ஸ் அழகா வந்து சேப்பாக் கிரவுண்ட் வந்து சுத்தி காமிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி டாக்டிக்கல் மூவ்ஸ்லாம் வந்து இவங்க பண்ணாங்க. பட் ஆனா ஆர்சிபி அந்த தப்பு பண்ணவே இல்லை, நீட்டா போட்டு எடுத்தாங்க.
ம் ம் ம்
Suyash Sharma against Shivam Dube was biggest ஒரு மேட்சப். ஸ்பின்னர் யார் வந்தாலும் சிவம் துபே அடிச்சிருவாரு, சிவம் டுபேனா எப்படி, சிவம் டுபேனா இப்படின்னு ஏகப்பட்ட டாக் இருந்துச்சு. இருந்தாலும் தைரியமா நான் போடுறேன், முடிஞ்சா நீ அடி அப்படிங்கிற மாதிரி லெக் ஸ்பின்னர் வச்சு போட்டாங்க. நீங்க அதே டாக்டிக் தான் இவங்களும் பண்ணாங்க, RR அதே தான் பண்ணாங்க.
ம் ம்
அவங்க மேட்சை பெரிய ஆளே கொண்டு வரட்டும், சிவம் டுபே கொண்டு வரட்டும், இல்ல Ms dhoni கொண்டு வரட்டும், என் பிளான் நான் எக்ஸிக்யூட் பண்றேன், என் பிளான் நான் பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணேன்னா ஒண்ணும் முடியாது. சிவம் துபே நீங்க விக்கெட் யார்கிட்ட விட்டாருன்னா ஸ்பின்னர் கிட்ட தான் விட்டாரு. மும்பை கூட யார் கூட விட்டாருன்னா ஸ்பின்னர் கிட்ட தான் விட்டாரு. ஸோ ஸ்பின்னர் தான் அடிப்பாரு அப்படி இப்படின்னு பயம்லாம் கிடையாது, ஸ்பின்னர்லயும் விக்கெட் விடுவாரு.
ம் ம்
சிவம் துபே ஒரு ஸ்பின்னர் விக்கெட்டுங்கிறது காமிச்சாங்க.
கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி வந்து ஆப்போசிஷன் தைரியமா அந்த ரிஸ்க் எடுத்தாங்க, போனாங்க. சென்னை அந்த விஷயத்தை மிஸ் பண்ணதுனாலதான் வந்து தொடர்ச்சி இந்த ஒரு தோல்வியில இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் இந்த மேட்ச் வந்து அவங்க பவுலர்ஸ் புல் டவுன் பண்ணதுக்கு நம்ம பாராட்டிடலாம். எங்கேயோ 200 போக வேண்டிய ஸ்கோரை வந்து பிடிச்சி புல் டவுன் பண்ணி 200 210 போற ஸ்கோர் 180 கொண்டு வந்து பவுலர்ஸ் நம்ம கிரெடிட் கொடுத்தே ஆகணும்.
ம் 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 ஆமா.
பேட்டர்ஸ் ரொம்ப ரெஸ்பெக்டா பவர் பிளேல அந்த ஒரு சைலண்டா ஒரு 3-4 ஓவர் விட்டாங்க பாத்தீங்களா, அதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையாச்சு.
ஓகே, இந்த விஷயம்லாம் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஃபேன் பேசிஸ்ல வந்துட்டு சிஎஸ்கே மத்தியில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பெரிய டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகுற மாதிரியான ஒரு இதுவா இருக்கே. ஏன் அப்படியே ஃபேன்ஸ் மத்தியில வந்துட்டு ஏன் நம்ம டீம் ஏன் இப்படி பண்றாங்கன்ற ஒரு விஷயம். அண்ட் உங்களுக்கு அந்த விஷயம் எப்படி தோணுது?
எப்பவுமே வந்து ஒரு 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 பிரான்ச்சைஸ்க்குன்னு வந்து ஒரு லெகசி இருக்கு.
ஆமா.
அந்த லெகசியை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு வந்து ஒரு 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 ஃபேன் வார், ஒரு ஃபேன் பேஜ், ஒரு ஃபேன் ட்ரால், ஒரு ஃபேன் பேண்டருக்குள்ள வந்து பயங்கரமா அந்த லெகசியை வந்து மெயின்டைன் பண்றது மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து இருக்கும்.
ம்
அண்ட் சிஎஸ்கே அப்படிப்பட்ட ஒரு லெகசி இருக்க டீம் தான். அவங்க முத முதல்ல ஐபிஎல் இப்போ ப்ரிவியூ இந்த மேட்சுக்கு ஸ்டார்டிங் டாஸ் போடுறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ண முன்னாடி சொன்னேன்னா, முதல்ல ஐபிஎல் ஃபைனல்ஸ் போய் ஆடின இந்த 2 டீம் தான்.
ம்
ஸோ அதுல வந்து ஒரு டீமோட ஃபார்ச்சூன் எப்படி மாறுச்சுன்னா, அந்த மேட்சை தோத்தாலும் அந்த ஃபைனலை தோத்தாலும் அடுத்து ஒரு 5 கப்பை ஜெயிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா.
ஆனா மொதல் ஐபிஎல்ல ஜெயிச்ச அந்த டீமு அடுத்து அந்த ஃபைனல் வரதுக்கே கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் ஆச்சு. ஸோ சேஞ்ச் ஆஃப் ஃபார்ச்சூன்ஸ் இப்படி மாறி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம யார்கிட்டயே வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஃபேனா இருக்கீங்க உங்கள்கிட்ட சொல்லுவீங்க, ஓகே உங்க டீம் உங்க 2 டீம் ஆடுதுப்பா, உங்க டீம் ஜெயிச்சா உங்க டீம் ஜெயிச்சு இந்த ஃபைனல் உங்க டீம் ஜெயிச்சதுன்னா அடுத்து அவங்க கப்பே அடிக்க மாட்டாங்க, கண்டிப்பா கன்சிடர் அடிக்க மாட்டாங்க.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அதே உங்க டீம் தோத்துச்சுன்னா நீங்க வந்து அடுத்து ஒரு 5 கப் அடிப்பீங்க அப்படின்னு யாரோ ஒரு ஃபேன் கிட்ட ஒரு சிஎஸ்கே ஃபேன் சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஓகே நான் அந்த 5 கப் அடிப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு because fan wants அந்த ஒரு இயர் ஆன் இயர் அந்த சாம்பியன் டேக் இயர் ஆன் year வந்து நம்மளை பார்த்தா வந்து ஒரு ஆப்போசிட் இருக்கணும், முன்னாடி நிறைய இந்த மாதிரி வந்து அந்த எஸ்எம்எஸ் ஃபார்வர்டு, அந்த வாட்ஸ்அப் முன்னாடி எஸ்எம்எஸ் காலத்தில் ஃபார்வர்ட்லாம் வரும்.
ஷூர். புரியுது.
IPL is competition where 7 teams play to face CSK இந்த ஃபைனல், அந்த மாதிரிலாம் சொல்லி வரும்.
<laughs> ம். ஆ, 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 ஆ. ம், ம், ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு லெகசி இருக்க டீமு ஒரு ஃபைட்டே இல்லாம ஹோம்ல விட்டதும் ஒரு கடுப்பாது.
ஆமா. ஆ.
இன்னொன்னு அந்த மேட்ச் வந்து ஒரு சாமானிய ரசிகனுக்கு எட்டாத தூரமா மாறிட்டு இருக்குது, பிரைஸ் வைஸ்லயும் சரி, டிக்கெட் அவைலபிலிட்டி வைஸ்லயும்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
ஸோ அந்த இதுவாகுது. இன்னைக்கு இப்ப எல்லாம் வந்து இப்ப எல்லா ஃபேன்ஸ் ஏன் வந்து இப்ப பாக்குற எல்லா இடத்துலயும் வந்து எங்க எல்லாம் ஃபுல்லா எல்லோவா இருக்குன்னா, எல்லாருமே வந்து அந்த ஊர்ல இருக்க சிஎஸ்கே ஃபேன்லாம் கிடையவே கிடையாது. இங்க டிக்கெட் கிடைக்காம இங்க இருந்து டிராவல் பண்ணி மத்த ஊர்ல போய் பாக்குறவன் தான் இருக்கான். எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 பேர் வந்து இங்க சென்னையில இருந்து கிளம்பி இன்னைக்கு காலைல வந்து கிளம்பி வந்து அசாம் குவஹாத்தி போய் மேட்ச் பார்த்த கும்பல்லாம் இருக்கானுங்க.
ஆமா, ஆமா. ஆ. ம்.
ஒரு 10 பேர்கிட்டயே வந்து கிளம்பி போய் பார்த்தவங்கலாம் இருக்கிறானுங்க. ஏன்னா இங்கே நான் கொடுக்குற காசுக்கு 5000 ரூபாய் 20,000 ரூபான்னு சொல்லி கொடுக்குற காசுக்கு எனக்கு அங்க வந்து டிக்கெட் 1000 ரூபாய் தான் ஆகுது. ஃபிளைட் டிக்கெட்லாம் போட்டு அட்லீஸ்ட் ஒரு ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்கும்.
ஆமா. ஆ. ம்.
அந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்தாங்க. இப்படிப்பட்ட ஃபேன்ஸ் அவங்க வந்து இருக்கிறது சம்பாரிச்ச காரணம் அந்த அந்த வின்ஸ், அந்த ரகசியம் தான். ஸோ அப்படி அந்த டீம் வின் ஆகாத போது அந்த ஃபேன் வந்து என்ன ஆகுறான்னா, என்னடா நம்ம சப்போர்ட் பண்ண டீம் இப்படி ஆச்சே, நம்ம இப்படி ஆச்சே போச்சே அப்படின்னு ஒரு வந்து ஆரம்பிக்கும் போது மற்ற டீமை பாக்குறேன்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ.
மற்ற டீம் என்ன ஆயிருக்குன்னா, அவங்க வந்து எவல்யூஷன் பயங்கரமா ஆயிருக்காங்க, இல்ல அடுத்த வந்து ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு பாஸ் ஆயிருக்காங்க, இல்ல அவங்க அட்டாக்கிங் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் வந்து இன்னைக்கு வந்து ஆடி இருக்கிறாங்க.
ம், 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 ம்,
இப்போ வந்து நம்ம நம்ம எல்லா ப்ரிவியூ நம்ம வந்து பேசணும், இல்ல முன்னாடியே சொன்னோம், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான் பயங்கரமான அவங்க அட்டாக்கிங் கிரிக்கெட்டு, பிராண்ட் கிரிக்கெட்டு 300 அப்படின்னு சொன்னோம். 2 match back to back loss. அதுவும் யாருக்கிட்டன்னு பாத்தீங்கன்னா பெருசா போலர்ஸே வச்சில்லாத ஒரு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் கிட்டையும், தென் வந்து சின்ன பசங்களாம் சேர்ந்து இருக்கிறாங்களே அப்படின்னு இருக்க மாதிரி ஒரு டெல்லி கேபிட்டல்ஸ் கூடயும் உங்களுக்கு நல்லா வந்து இந்த 3 டிராகனுப்பா கடப்பாரப்பா அப்படின்னா கடப்பாறையை தூக்கி கம்பியாவே வளைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க 2 மேட்ச்.
ம், ம். ம், ம்.
இது எங்கேனா ரெண்டுமே அவங்க ஹோம் டர்ஃப்ல தான். ஒன்னு ஹைதராபாத், இன்னொன்னு விசாகப்பட்டினம். ரெண்டுமே அது அவங்க ஒரே அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஹோம் தானே, ரெண்டு பேரும் எங்க ஹோம் தான். அந்த மாதிரி அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா. ஆ.
ஸோ இப்போ உங்களுக்கு வந்து என்னடா இந்த மாதிரி ஆகும், நம்ம டீம் என்னடா இந்த மாதிரி அடிக்க மாட்டேங்குது, நம்ம டீம்ல ஏன்னா இந்த மாதிரி இருக்க மாட்டான். ஒரு அசுதோஷ் வந்து மேட்சே கையில இல்லாத மேட்ச் அடிச்சு முடிக்கும் போது, ஒரு விராஜ் நிகம் யாரோ ஒருத்தன் சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள் வந்து க்ளோஸ் பண்ணும் போதோ, இல்ல சஷாங்க் சிங் முடிக்கும் போதோ, நம்மள ஏன் அந்த மாதிரி ஒரு ஆள் இல்ல, நம்ம டீம்ல ஏன் அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னு அந்த ஒரு விரக்தியிலேயோ மோன்லயும் இருப்பான்.
ம், ம். ஆமா. ஆ, ஆ.
அந்த இருப்பான். அதோட அவுட் பஸ்ட் வந்து சோஷியல் மீடியாலையும் சரி, இல்ல நம்ம பாக்குற வீடியோலையும் சரி வர்றது நேச்சுரல் தான். ஒன்லி திங் ஃபேன்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண ஒரே விஷயம் தான் சொல்லணும். நீ ஹோம்ல நமக்கு வந்து இன்னொரு 5 மேட்ச் இருக்கு, 2 மேட்ச் விட்டாச்சு, 2 மேட்ச் முடிஞ்சது, ஒன்னு வின்னு, இன்னொன்னு 5 முடிச்சிருச்சு.
ஆமா. ஆ.
எல்லா டீமும் அவங்களோட ஹோம் அட்வான்டேஜ் சூப்பரா யூஸ் பண்ணாங்க. நேற்று வந்து குஜராத் டைட்டன்ஸ் சூப்பரா வந்து பிளாக் சாயில் பிச்சை போட்டு மும்பைக்கு வந்து இது தெரியவே தெரியாது. அவங்க நார்மலா பிளாட்டரா எதிர்பார்த்து வந்தாங்க. ஸோ அது ஏற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா வந்து பால் பேட்டுக்கு வந்து, செகண்ட் ஹாஃப் பால் பேட்டுக்கே வரல. அடிச்சடிச்சு போட்டாங்க. பால் வந்து டென்னிஸ் பால் பவுன்ஸ் மாதிரி போவே இல்லை.
ம் ம்
அந்த ஸ்பீட்ல போவே இல்லை.
ஆ ஆ
கொஞ்சம் நின்று கிரிப்பாகி வந்து பால் போச்சு. இது அவங்க ஹோம் அட்வான்டேஜ் நல்லா தெரிஞ்சதுனால தான் அவங்க இத்தனை நாள் ஆடிதான். எல்லா டீமும் அவங்களோட ஹோம் அட்வான்டேஜ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு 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 ட்ராக்கை ரெடி பண்ணி ஒரு பிச்சை ஒரு ஒரு பிளேயிங் லெவன் எடுத்து ஆடுறாங்க.
ஏத்துட்டு போனாங்க. ஆமா.
அடுத்த 5 மேட்சும் சேப்பாக்ல நல்ல திருப்புலி மாதிரி ஒரு ஒரு விக்கெட்டை ட்ராக்கை போட்டு இறக்குங்க. ஃபுல்லா ஸ்பின் அட்டாக்கா இறங்குங்க. உங்களுக்கு ஸ்ரேயாஸ் கோபாலையும் உள்ள கொண்டு வாங்க. அவரும் ஆல்ரெடி லெக் ஸ்பின் உள்ள இருக்காரு, அவரையும் உள்ள கொண்டு வாங்க. Leg spinner, mystery spinner, left arm spinner, off spinner சொல்லிட்டு ஸ்பின்ல வந்து ஸ்பின் வந்து இது இத்தனை வகையா ஸ்பின் இருக்குன்னு உள்ள இறக்குங்க. நம்ம வந்து அந்த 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 ஒரு 120 130 வின்னிங் ஸ்கோர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க தெரியுமா?
ம் ம்
அந்த மாதிரி வந்து அந்த பழைய ட்ராக்கை கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வந்து ஹோம் அட்வான்டேஜை அப்படியே யூட்டிலைஸ் பண்ணி அடுத்த வின் ஒரு 5 out of 5 எங்க ஹோம்ல அடிச்சா மட்டுமே தான் ஃபேனுக்கு வந்து ஓகே ஒரு பிலீஃப் இருக்கும், ஓகே இந்த டீம் பிளே ஆஃப் உள்ள போகும், உள்ள வந்து தட்டு.
புரியுது. ஆமா, கண்டிப்பா.
போன முறையே வந்து பிளே ஆஃப் நூல் மிஸ். ஸோ பிளே ஆஃப்ல போகுங்கிறதுக்கு வந்து அப்பதான் ஹோப் வரும். அப்படி வந்தா தான் உங்களுக்கு டிக்கெட்ஸும் சேல் ஆகும். அப்படி வந்தா தான் உங்களுக்கு இந்த மாதிரி இதுவும் போகும். தொடர் தோல்வியாக இருந்து ஹோம்லயும் நீங்க வந்து உத வாங்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு மேல ஃபேன் என்ன பண்ணுவாங்க, எதுக்கு அங்க போய்கிட்டே தேவையே இல்லப்பா அப்படின்னு சொல்லி விட்டு அமைதியா உட்காந்துருவான்.
எதுக்கு போயிட்டு? ஆமா
உனக்கு போகவே தேவை மாட்டேன், இல்லை உட்காந்து கிட்ட வந்து உட்காந்துருவான். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஒரு பிராண்டை மெயின்டைன் பண்ணணும்னா அந்த வெற்றி தேவை. அந்த வெற்றியை மற்ற டீம் பண்ற மாதிரி ஹோம் அட்வான்டேஜ் நீங்க யூஸ் பண்ணுங்க. Use your home advantage.
ஆமா,
Home knowledge தான் அதான் உங்களுக்கு நாலேஜை போட்டு பண்ணுவாங்க, அவ்வளவுதான்.
பண்ணிதான் ஆகணும். ஆமா. ஓகே, அடுத்தடுத்த மேட்சஸ் ஆஃப் சிஎஸ்கே எப்படி இருக்கும்ன்ற உங்களோட கண்ணோட்டங்கள் ஏதாவது இருக்கா?
ஸ்குவாட் வந்து நல்ல ஒரு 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 லைனப் பக்காவே தான் இருந்துச்சு.
ம் ம்
உங்களுக்கு ஓவர் 10 உள்ள ஒரு ஹிட்டரை கொண்டு வந்து நல்லா தான் இருந்துச்சு. பத்திரானா குட் சாய்ஸ், ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. ரச்சின் ரவீந்திராவுக்கு ஒரு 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 ரேர் ஃபெயிலியர், அவர் நம்ம ஒன்றும் குத்தம் சொல்ல முடியாது. சரி, டெவான் கான்வே அடுத்துல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கானா, டெவான் கான்வே ஒரு இன்ஜுரியில இருந்து இருந்தாரு. தென் வந்து அவர் பெருசா அந்த ஃபார்ம்ல சாம்பியன் ட்ராஃபி ஃபார்ம்ல இவர் வந்து ரெட் ஹாட் ஃபார்ம்ல சாம்பியன் ட்ராஃபில இருந்து வந்திருக்கிறாரு.
ஆமா. ஆ ஆ
ஸோ ரச்சின் அவரை நம்ம பேக் பண்ணியே ஆகணும். நூர் அவரையும் பேக் பண்ணி ஆகணும். ஸ்பிளெண்டடா போட்டுக்கிறாரு. அவரை பிக் பண்ணதே கஷ்டமாயிடுது. நூர் அகமதுலாம் உங்களுக்கு வந்து ரன்னே போல விக்கெட் கண்டிப்பா விழுது. உங்களுக்கு விக்கெட்ஸ் அப்படி வந்து கொத்து கொத்தா வந்து விக்கெட் எடுத்துட்டு இருக்கிறாரு நூர் அகமது.
ம் ம் ம்
இந்த ரெண்டு பிளேயர்ஸ் டிஃபால்ட்டா உள்ள ஆடியானும் அலாங் வித் ஓவர்டன். ஓவர்டன் பேட்டிங்ல சொதப்பினாலும், கேட்ச் அந்த விட்டு சொதப்பினாலும், மீன் போலிங்ல சொதப்பினாலும், அந்த இது பேர் என்ன ஃபீல்டிங்ல சொதப்பினாலும், பேட்டிங்ல வந்து கடைசியில கொஞ்சம் அவர்கிட்ட அந்த ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காட்டியிருக்கிறாரு.
இருக்கு. ஆ ஆ ஆ
ஸோ அவரை கொஞ்சம் பேக் பண்ணி, ஏன்னா சாம் கரனுக்கு ரெண்டு பால் ரெண்டு மேட்ச்லயும் பால் பேட்ல பெருசா படவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இவரை வந்து வைக்கிறது வந்து கொஞ்சம் நல்ல ஆப்ஷன்.
வரல. ஆ
நம்ம ஒரு பிராவோக்கு பிராவோ பண்ண அந்த ரோலை வந்து இவர்கிட்ட நம்பி கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் லாங் ரோப் கொஞ்சம் கொடுக்கலாம், லாங் ரோப் கொடுக்கலாம்.
இவரு கையில இருக்குமோன்ற மாதிரி.
அண்ட் உங்களுக்கு போலிங் வந்து கலீல் அகமது பியூட்டிஃபுல்லா வந்து ஸ்டார்ட் பண்றாரு. அவரோட அந்த உள்ள வந்து பவர் பிளேல வந்து அந்த விக்கெட்டை வைக்கிறதுல பாலை பேச வைக்கிறது அவங்க வந்து வேற லெவலா அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. Nothing to change Khaleel Ahmed. அவரு கூட வந்து கொஞ்சம் வந்து அந்த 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 ஹெல்பிங் லைனுக்கு மட்டும் இவர் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும். ஏன் நம்ம வந்து ஓவர் டர்ன் வந்து உங்களுக்கு போலிங் போட்டா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு ஹோம்ல சிஎஸ்கே அடுத்து வந்து இப்போ I think டெல்லியோட ஆடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஏப்ரல் 4 5 டெல்லியோட ஆடுறாங்கன்னு நினைக்கிறேன். I am expecting spin choke, proper spin choke போடுங்க. ஃபுல்லா வந்து ஒரு ரேங்க் டர்னரை போடுங்க. ஒரு எண்ட்ல வந்து அஸ்வினா, இன்னொரு எண்ட்ல வந்து ஜட்டு, இவங்க போட்டு ஆரம்பிங்க. அதுக்கடுத்து தப்பிச்சாங்கன்னா ஸ்ரேயாஸ் கோபாலையும் பேர் என்ன நூறையும் போட்டு விடுங்க. தேவைப்படுற கேப்ல வந்து பத்திரடம் ஒரு 4 ஓவர் போட்டு விட்றீங்கன்னா க்ளோஸ் பண்ணலாம். உங்களை ஒரு ஆப்போசிஷனை வந்து அந்த பழைய சேப்பாக் ஃபோர்ட்ரஸை வந்து கொண்டு வரலாம்.
முடிஞ்சிடலாம். ஈஸியா.
அந்த மாதிரி வந்து உள்ள கொண்டு வரலாம். ஏன்னா ஒரு இவ்வளவு ஒரு குவாலிட்டி ஸ்பின் வந்து மற்ற டீம்ல இருக்க டெப்த் ஆஃப் ஸ்பின் பெருசா இல்லவே இல்லை, அங்க இல்லவே இல்லை.
எஸ், புரியுது. ஆமா.
ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் இருக்காரு, ஒரு லெக் ஸ்பின்னர் உள்ள உட்காந்து பெஞ்ச்ல உட்காந்துக்கிறாரு. ஒரு 500 சொச்சம் விக்கெட்டு கிட்டத்தட்ட வந்து இந்தியாவுக்கு எடுத்து கொடுத்த கண்டிஷனை, சேப்பாக்கோட கண்டிஷன் எல்லாம் தெரிஞ்ச ரவி அஸ்வின் இருக்கிறாரு. அதே மாதிரி the gun allrounder who can like அந்த ஸ்டம்ப் டு ஸ்டம்ப் ஒரு ஓவர் போட்டு முடிக்கிறதே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஜட்டும் இருக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஸ்பின் ரெடி பண்றது தான் ஒரு பிரில்லியன்ஸ், ஒரு மூவா இருக்குமே தவிர, இல்ல நான் வந்து ஒரு நல்ல பேட்டிங் சர்ஃபேஸ் கொடுக்குறேன், நல்ல கிரிக்கெட்டிங் சர்ஃபேஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லு. இப்போ நேற்று குஜராத் பண்ணும்போது யாரும் கேள்வி கேட்கலையே, ஏன் அந்த சிஎஸ்கே பண்ணக்கூடாது? அண்ட் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜட்டுவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 இந்த T20 last ஒரு 5 வந்து அவர் விக்கெட்டே எடுக்கல, ஆனா 150 ரன் கிட்ட கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் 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 ஆமா ஆமா.
ஜட்டுவை விக்கெட்ஸ்ல வர வைக்கணும். You need to take அவரை வந்து விக்கெட்ஸ்குள்ள வர வைக்கிறது எப்படி ஏது நமக்கு தெரியாது. எப்படி அவரை வந்து எந்த சைட்ல இருந்து போட்டா வந்து அவர் விக்கெட் விடும், இல்ல எந்த பேட்ஸ்மேன் அகேன்ஸ்ட் ஒரு மேட்ச் அப் இருக்கு, அந்த மேட்ச் அப் இருக்கும்போது அவரை கொண்டு வரணும்.
பிளான்.
இன்னொரு ஸ்டார்ட் அப் சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு வந்து பேர் என்ன, ரவிச்சந்திரன் அஸ்வின் வர்சஸ் நிதிஷ் ராணா. நிதிஷ் ராணா வந்து அவர் அவுட் பண்ணதே இல்லை அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அதுக்கு ஏற்ற மாதிரி நிதிஷ் ராணா டாமினேட் பண்ணது. பட் கடைசியா யார்கிட்ட போனோம் அப்படின்னு அஸ்வின் கிட்ட தான் விக்கெட்டை விட்டாரு. ஸோ இந்த மேட்சப்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பவுலிங் சேஞ்சை கொண்டு வந்து ஹோம்ல திருப்பி பிச்சை வச்சாங்கன்னா CSK is back.
Back. Wow. Maybe next மேட்ச்ல ஒரு நல்ல ஒரு ஃபிகர் கிராஸோட மக்களிடையே நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஐபிஎல் தொடர்ந்து நம்ம அப்படியே பேசிட்டே இருக்கோம். ஸோ அடுத்தடுத்த இன்டர்வியூல இதோட நிறைய விஷயங்கள் நம்ம பேச போறோம். So thank you, thank you sir for joining us today. So அடுத்தடுத்த மேட்ச்ல வந்துட்டு உங்களை நீங்க நிறைய விஷயங்கள் பேச போறீங்க. நம்மளும் வந்து ஃபேன் பத்தி இதை வந்துட்டு பேச போறோம். Thank you so much for joining us. Thank you மக்களே. ஒரு அடுத்த ஒரு சூப்பர் எபிசோட் உங்க எல்லாரும் சந்திக்கும் வரை நான் உங்கள் விஜய் ஜிவி சைனிங் ஆஃப்.